வணக்கம், என் பெயர் மு. நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி: வடச்சொற்களை கண்டுபிடிக்கும் வழி. தமிழில் கலந்துள்ள வடச்சொற்களை அறிவதற்கு எளிய வழி ஏதேனும் இருக்கிறதா? தமிழ் சொற்கள் என்று நம்பி பயன்படுத்தும் பல சொற்களை வடச்சொற்கள் என்கிறார்கள். அவ்வாறு தெரிந்திருப்பின் நாமே அவற்றை சீர்தூக்கி ஆராய்ந்து பயன்படுத்தலாம். ஜ, ச, ஹ, ஷ போன்ற கிராந்த எழுத்துக்கள் பயின்று வருவதால் அவை வடச்சொற்கள் என்று எளிதில் கூறிவிடுகிறோம். அவ்வாறில்லாமல் தமிழ் எழுத்துக்களிலேயே பயின்று வருவனவற்றை எப்படி இனங்காண்பது? இது வடச்சொல்லாக இருக்க வாய்ப்பு என்று பார்ப்பதற்கு சில குறுக்கு வழிகள் உள்ளன. அவற்றை தெரிந்து வைத்திருந்தால் வடச்சொற்களை எளிதில் அடையாளம் காணலாம். ஒரு சொல்லின் தொடக்கம் கீழ்கண்டவாறு இருப்பின் அது வடச்சொல்லாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. எல்லாவற்றையும் கருத முடியாது. பயன்பாட்டில் உள்ள வடச்சொற்கள் பலவும் இவ்வாறு தொடங்கும். ஆ. ஒரு சொல்லின் தொடக்கம் பிரா என்று தொடங்கினால் ஐ யு ரா வேண்டும். பிரசவம், பிரகாசம், பிரமிப்பு, பிரச்சனை, பிரசாதம், பிரசன்னம், பிரசித்தம், பிரசுரம், பிரமாதம், பிரதமர், பிரதி, பிரயாசனம், பிரபஞ்சம், பிறவு, பிரார்த்தனை, பிரவேசம், பிரேதம், பிராணவாயு என எண்ணற்ற வடச்சொற்கள் இவ்வாறு தொடங்குகின்றன. பிரச்சனைக்கு இடையூறு, சிக்கல் போன்றவை தமிழ் சொற்கள். ஆ. பர, பிரா, பரி போன்ற ஒலியேற்றுமை உடைய சொற்களில் தமிழும் வடச்சொல்லும் இணையாக கலந்திருக்கின்றன. பிரமதம், பிராகிரமம், பிரபோகரி, பரிகாரம், பரிதாபம் போன்றன வடச்சொற்கள். பிறப்பு, பறவை, பரல் போன்றன தமிழ் சொற்கள். இ. சம் என தொடங்கும் சொற்கள் பலவும் வடச்சொற்களாக உள்ளன. சம்சாரி, சம்பந்தம், சம்பவம், சம்பத்து, சம்பாதியம், சம்பூர்ணம் போன்றவை. இ. அப, அபி என தொடங்குபவை பெரும்பாலும் வடச்சொற்கள். அபயம், அபாயம், அபராதம், அபிநயம், அபிமானம், அபிவிருத்தி என அவற்றை இனங்காணலாம். இதனை சற்றே விரித்து ஆபத்து, ஆபாசம் போன்ற சொற்களையும் சேர்க்கலாம். இவ்வகையில் முற்காலத்தில் பெரிதும் வழக்கிலிருந்து அபேட்சகர் என்ற வடச்சொல்லைத்தான் வேட்பாளர் என தமிழாக்கினோம். உ. அணு, அணி, அதி என்ற தொடங்கும் சொற்களையும் வடச்சொற்களா என்று பார்க்க வேண்டும். அனுபவம், அனுசாரணை, அனுட்டானம், அனுபல்லவி, அனுவிதம், அனுதினம், அனுசரி, அனுமானம், அநேகம், அநியாயம், அனிந்தியம், அதிசயம், அதீதம் என எவ்வகையில் பல சொற்கள். வி என்ற வி என்ற எழுத்திலும் பல வடசொற்கள் தொடங்குகின்றன. விகடம், விக்கிரகம், விதீகம், விசயம், விசாலம், விசித்திரம், விசுவாசம், விஞ்ஞானம் என தொடங்குகின்றன. வி என்ற எழுத்தில் எண்ணற்ற தமிழ்ச் சொற்களும் தொடங்குவதால் இவற்றை கூர்ந்து நோக்க வேண்டும். மேலும் சு, உத், உப, நீர், தூர் போன்ற எழுத்துக்களிலும் பல வடசொற்கள் தொடங்குகின்றன. இவற்றை நினைவில் இருத்திக் கொண்டால் வடசொற்கள் எளிதில் கண்டுபிடிக்க விடலாம். வணக்கம்.